அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணுறது? திருப்பூட்டூரில் இருக்க எல்லா கிட்னியும் கலந்தா தான் மாட்ட முடியும்.
இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நான் சட்டமன்ற உறுப்பினர் தானே, பத்திரிகையில் வந்த செய்தி, ஊடகத்தில் வந்த செய்தி, வலைதளத்தின் மூலமாக செய்தி, இங்கே அட்டையில தூக்கி காட்டிட்டு இருக்கிறீங்க. எப்படி ஜெயிச்சாருன்னு நாட்டு மக்களுக்கு தெரியும், அது வேற விஷயம். அவர் திமுக கட்சி சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர். அவர் மருத்துவமனையில் அந்த கிட்னி அறுவை சிகிச்சையில் முறைகேடு நடந்ததாக அரசாங்கத்துக்கு புகார் போது ஆளுங்கட்சி எம்எல்ஏ, ஆளுகின்ற கட்சி திமுக இங்கே புகார் போனதுடனே அந்த புகாரை விசாரிக்க ஒரு மருத்துவ டீம், ஒரு IAS தலைமையில் மருத்துவ குழு அமைக்கப்பட்டு அந்த மருத்துவமனையை ஆய்வு செய்கிறாங்க. அந்த மருத்துவமனையில் ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த அறுவை சிகிச்சையில், அதாவது கிட்னி அறுவை சிகிச்சை, கிட்னி மாற்று அறுவை சிகிச்சையில், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் தவறு நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. திமுக ஆட்சியில் திமுக அரசாங்கம் தவறு நடந்தது என்று தெரிவிக்கப்பட்டவுடன் அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையுடைய அனுமதியை ரத்து பண்ணிட்டாங்க. அனுமதியை ரத்து பண்ணியாச்சு. ஆக ஆளுங்கட்சி எம்எல்ஏ, ஆளுகின்ற கட்சி திமுக அரசாங்கம், அந்த அரசாங்கமே முறைகேடு நடைபெறுவதாக கண்டுபிடிக்கப்பட்டு அந்த அரசாங்கமே உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையுடைய அனுமதியை ரத்து செஞ்சிருக்குது. அப்படின்னா தவறு நடந்திருக்குல்ல, உண்மைதானே? நாம கண்டுபிடிக்கல, எதிர்கட்சி சொல்லல, ஆளுகின்ற கட்சி திமுக கட்சி, திமுக எம்எல்ஏ மருத்துவமனையிலே ஆய்வு செய்து கண்டுபிடிக்கப்பட்டு தவறு நடந்திருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இதுவரை நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல. அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டோம், இதுவரைக்கும் உண்டான நடவடிக்கை எடுக்கல. திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை இதுக்கு வார்னிங் கொடுத்திருக்குது, எச்சரிக்கை கொடுத்திருக்குது. உறுப்பை திருடுவது குற்றம். ஒரு மனிதனுக்கு உறுப்பு முக்கியம், அதை கூட இந்த அரசுல விட்டு வைக்கல. ஆக தவறு நடந்த மருத்துவமனை மீது எந்த எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சட்டத்தை முன் சமம். அதை இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. இன்னைக்கு நாம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், பணத்தை திருடுவாங்க, நகையை திருடுவாங்க, உறுப்பையும் திருடுற அரசாங்கம் ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம்.